வாடிக்கையாளர் அனைவருக்கும் ராசி ஜுவல்லர்ஸின் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள். நம்ம ராசி ஜுவல்லர்ஸில் அட்சய திருதியை முன்னிட்டு லைட் வெயிட் கலெக்ஷன் எப்படின்னா, டர்க்கிஷ் மாடல் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்சிருப்பீங்க முக்கால் பவுன் மேலே ஒரு பவுன் மேலேன்ட்டு. ஜஸ்ட்டு அரை பவுன் தாங்க. இப்போ நம்ம பார்க்கலாங்களா? பாருங்க, நான் சொன்ன பார்த்தீங்களா வீடியோவில், ஜஸ்ட்டு அரை பவுன் தாங்க டர்க்கிஷ் மாடலில். இது நீங்கள் வெயிட்டு நீங்கள் வந்து இமேஜின் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஒரு பவுன் ஒன்றரை பவுன் இருக்குன்ட்டு. அது கிடையாதுங்க. ஜஸ்ட்டு 4 கிராம் தான். 4 டு 5 கிராம் தான் இருக்குது எல்லாமே. ஆனால் டர்க்கிஸில் முக்கால் பவுன் 6 கிராமில் பார்க்குறோம். பாருங்கள், ஒயிட் ரோடியமில் ரவுண்டு வளையம் போட்டு ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது. ஒயிட் ரோடியமு ஃப்ளவர் பாருங்கள். ஃப்ளவரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா செயின் தொங்குற மாதிரி இருக்குது. நல்லா க்ரியேட்டிவாக இருக்குது. இது கீழே பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 கிராம் தான் வருது. இது அப்படி தான் ஒயிட் ரேடியம். உங்களுக்கு பிங்க் கலர் இருக்குது. லைட் பிங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோடியமாக இருக்குது. இது எல்லாமே வந்து ரோடியம் தாங்க, ஸ்டோன் இல்லை. இப்போ அடுத்து நம்ம நெக்லஸ் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 1.25 பவுன் தான். இது பார்த்தீங்கன்னா பிளைன் கோல்டு டர்க்கிஸில் ஃப்ளவர் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் கட்டிங் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரோடியம் கட்டிங் மாதிரி இருக்கும். அதனால அருமையாக இருக்குங்க டிசைன். பார்த்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பவுன் மாதிரி உங்களுக்கு பார்வை இருக்கும். இது அதே மாதிரி தான் நல்லாயிருக்கும். டிசைன் நல்லாயிருக்கும் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷிங் இருக்குது. இவ்வளோ ஃப்ளவர் மாதிரி இருக்குது. கழுத்து போட்டாலே உங்கள் ஃபேன்சி ட்ரெஸ்க்கெலாம் போட்டுக்கலாம். நம்ம அனைத்துமே பியூர் ஹால்மார்க்கில் 9 6 HUID நம்மளோடது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது, அவைலபிள். இந்த நெக்லஸ் பாருங்கள். ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஃப்ளவர் மாதிரி இருக்குது. ரொம்ப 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 க்ரியேட்டிவாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கழுத்தில் போட்டால் மட்டும்தான் இதோட டிசைன் நமக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட் ஃபினிஷிங் இருக்குது. கீழே ஒரு சின்ன ஒரு பென்ட் அண்ட் டாலர் மாதிரி இருக்குது. அதாவது மேலே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன அந்த ஒரு எப்படி சொல்கிறது கம்பி டைப்பில் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து கழுத்து போட்டால் மட்டும் தான் தெரியும். ரொம்ப நல்லா இருக்குது. 2 பவுன் தாங்க ஜஸ்ட் இது. நீங்கள் 24 கிராம் 3 பவுன் நினச்சிருப்பீங்க. 2 பவுன் தான் நம்மகிட்ட இருக்குது ஐட்டம். நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிற நெக்லஸ் பார்த்தீங்கன்னா 2.25 தான். இது கோயம்புத்தூர் மாடலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம் க்ரியேட்டிவாக இருக்கும். நம்ம சில கடையில் எனாமல் இருக்கும், ஸ்டோன் இருக்கும். நம்ம கடையில் எப்பவுமே எனாமல் ஸ்டோன் இருக்காதுங்க. ப்ளைன் கூட தான் இருக்கும். ஆமாம், ரொம்ப 5 பால்ஸ் இருக்குது. கீழே பென்டென் இருக்குது. வரிக்கணிக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டிசைன் நல்லாயிருக்கும். இது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2.25 பவுன் தான் வருது. ஆனால் பார்வைக்கு பார்த்தீங்கன்னா 3 பவுன் வரை இருக்கும். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா கல்கத்தா நெக்லஸ். இது பார்த்தீங்கன்னா 3 லேயர் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நெக்லஸ் தான். நம்ம நினைக்கிறோம் ஹாரம் மாதிரி இருக்கும், நம்ம இமேஜில் தெரியும். நெக்லஸ் தான் இது. இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்கும். கீழே வந்து டபுள் லேயர் மாதிரி இருக்கும். அதில் இப்போ ட்ரெண்டிங்காக மாங்காய் பிஞ்சு இருக்கும். அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ரிஃப்ளெக்டர் மாதிரி உள்ள டாலர் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஒரு டாலர் இருக்குது, சில்ல தொங்குற மாதிரி. அது நல்லாயிருக்கும். பார்க்குறது பார்த்தீங்கன்னா டர்க்கிஸாக செட்டுங்க. எப்படின்னா நெக்லஸ்க்கு மேட்சாக கம்மல் இருக்கும். இது பார்த்தீங்களா, இது ரோடியம் கோட்டிங் இருக்கும், மேலே ஒயிட் ரோடியம் இருக்குது. இதில் டிசைன் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குங்க. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் வந்து இதில் பார்க்குறீங்க யூடியூப்பில் இருந்தால் நம்ம நேரில் வந்து பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும்.
அடுத்தது பாருங்கள், நம்ம டர்க்கிஸில் செட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அதே தான் எல்லாமே வந்து ஒயிட் ரோடியமில் டல் ஃபினிஷிங்கில். இது பாருங்கள், ஸ்கொயர் பாருங்கள், ஒரு 9 ஸ்கொயர் இருக்குது, கீழே குட்டி பால் இருக்குது. இதுக்கு மேட்சே பார்த்தீங்கன்னா கம்மல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கும். இப்போ வந்து அக்ஷய திருதிக்கு நம்ம ஸ்பெஷலாக ஐட்டம் வந்திருக்கு எல்லாமே. இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ரோப்பில் நல்ல ரோப் செயினில் ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குது. இந்த பென்டன் டாலர் பாருங்கள், கீழே செயின் தொங்குற மாதிரியும் இதெல்லாம் வந்து நம்ம இது செட்டு பாருங்கள். கம்மல் இது ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 பவுன் தான் அது ரெண்டுமே சேர்ந்து பார்த்தா ஒரு நம்ம ஃபேன்சி ட்ரெஸ்க்கு சேரீக்கெல்லாம் போட்டோம்னா ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்குங்க ஐட்டம். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து கல்கத்தா நெக்லஸ் தான். இது டிசைன் வேறு, கீழே ஃபுல்லாக செயின் தொங்குற மாதிரி இருக்கும். மேலே வந்து லீஃப், அதாவது எப்படின்னா கொஞ்சம் ப்ராடாகவும் இருக்கும், டபுள் லேயர் மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மல் இருக்குது. இது ஜஸ்ட் அரை பவுன் தான். ரெண்டுமே சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 2.5 பவுன் தான். இந்த நெக்லஸ் பாருங்கள், இது எப்படின்னா ஒரு சின்ன செயினில் கீழே வந்து பால் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 9 செயின் கீழே தொங்குற மாதிரி தான் இருக்கும். கீழே ஃபுல்லாக ஹார்ட் லீஃப் மாதிரி குட்டி குட்டி ஹார்ட்டில் ரொம்ப டல் ஃபினிஷும் க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேட்சாக கம்மல் இருக்குது. இது வந்து செட்டே பார்த்தீங்கன்னா 1 பவுன் தான். நீங்கள் நினைக்கலாம் இது என்னடா இது இவ்வளோ செயினாக இருக்குது, இவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் 1 பவுன் தாங்க இது செட்டு. இது இனி வந்து நம்ம வந்து கலெக்ஷன் வந்து அக்ஷய திருதி முன்னிட்டு ஏராளமாக கலெக்ஷன் இருக்குது. ஒரு முறை வருகை தருங்கள். அது எல்லாமே நெக்லஸ் கலெக்ஷனுங்க. இனி நெக்லஸ் வந்து இனி ஃபேன்சியாக க்ரியேட்டிவாக நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. அக்ஷய திருதி முன்னிட்டு நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. நம்ம கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், நேரடி விசிட் பண்ணுங்கள். இப்போ அக்ஷய திருதி முன்னிட்டு நீங்கள் வாங்க ஒவ்வொரு பர்ச்சேஸ்க்கும் ஒரு அழகிய கிஃப்ட் வந்து நம்ம வழங்கப்படும். அது இல்லாமல் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.